காதல் சாம்ராஜ்யத்தில் அக்பர் பாகம் 3 தொடர்கிறது. மால்வா அரண்மனையின் அந்தப்புரம் தூக்கி வந்து அவளை அணு அணுவாக ரசித்தான். கடவுளின் படைப்பு எப்படியோ அதை அப்படியே அச்சு பிசகாமல் நகலெடுக்கிறான். தலை சிறந்த ஓவியன். கண்ணும் மூக்கும் வைக்கிறான், கைகால்களை தருகிறான். அந்த அழகிய ஓவியம் தத்துரூபமாக அசலைப் போலவே அமைகிறது. ஆனாலும் ஓவியம் வரைந்து அவனுக்கு ஒரு குறை. ஆம், வரைந்த ஓவியத்திற்கு உயிர் கொடுக்க முடியவில்லையே. அப்படி உயிர் பெற்று உணர்வு பெற்று விட்டால் அதன் பிறகு இறைவன் எதற்கு? அங்கு தான் இறைவனின் சூட்சமமே அடங்கி இருக்கிறது. அவளின் எல்லையற்ற சக்தியை எவரால் அவ்வளவு சுலபத்தில் அறிய முடியும்? அவள் பெயரை கேட்டால் ஆதம்கான் சௌந்தர தேவி என்றாள் அச்சமும் கோபமும் கலந்த குரலில். என்ன செய்கிறாய்? பார்த்தீங்க இல்ல மாட்டுக்கு புல்லுக்கட்டு சுமந்து போனதை என்றாள் வெடுக்கென்று. ஆமாம் ஆமாம். சரி, என்னை ஏன் பலாத்காரமாக தூக்கி வந்தீங்க? என்னை விடுங்க, நான் போகணும். உன்னை போக விடவா தூக்கி வந்தேன்? பின் எதற்காகம் என்றாள். அப்பாவியாய் முகத்தை வைத்து கொண்டு போகப் போக உனக்கே புரியும் என்றான் சிரித்தபடி. அந்த நேரத்தில் முகலாய வீரர்கள் அவனை பார்த்து இருந்தால் இந்த மனிதருக்கு சிரிக்க கூட தெரியுமா என ஆச்சரியப்பட்டிருப்பார்கள். அன்று இரவு ஆதம்கானுக்கு அவள் பஞ்சனையில் மலரானாள். ஆண் பெண் சிருஷ்டியின் நோக்கம் அந்தரங்க சுகத்திலேயே முழுமையடைகிறது. சபல புத்தி உடைய ஆதம்கான் மால்வா நாட்டை பிடித்து 20 நாட்களுக்கும் மேல் ஆகிவிட்டது. இன்னும் அவனும் அவனது படைகளும் ஆக்ராவிற்கு கிளம்புவதாக இல்லை. நாட்டை பிடிக்க வேண்டும், அதனால் காலம் முழுவதும் இன்பமாய் இருக்க வேண்டும் என்று சபதம் கொண்டிருந்தவனுக்கு நாள் ஒரு பெண்ணும் விதவிதமான மதுபானங்களும் அனுபவிக்க அனுபவிக்க கொஞ்சமும் திகட்டவில்லை. சபலம் என்பது மனதில் எழுவது, அதை அடக்கி ஆளக்கூடியவர்கள் மரணத்தையும் வென்று விடுவார்கள் என்பதே அவன் அறிந்திருக்க நியாயமில்லை. மறுநாள் நான் போகிறேன் வீட்டுக்கு என்றாள் சௌந்தர தேவி. ஏன்? எனக்கு தங்கை ஒருவள் இருக்கிறாள், அவள் தேடுவாள். அப்படியென்றால் நீங்கள் இருவர் மட்டும் இந்த மால்வாழ்வில் தனியாக வசிக்கிறீர்களா? ஆம். நீங்க சம்மதிச்சா ஆக்ராவிற்கு அழைத்து போகிறேன் என்றான். அவளும் வேறு வழியில்லாமல் சம்மதித்தாள். அவளது தங்கை சுகுணா தேவியை அழைத்து வா ஆள் அனுப்பினான். அவளும் வந்து சேர்ந்தாள். அன்று இரவே அந்த பச்சை கிளி களிடமிருந்து கொய்யாக்கனியை பறித்தான் ஆதம்கான். அக்கா தங்கை இருவருமே ஒரே கொட்டடியில் அடைக்கப்பட்ட குதிரைகளைப் போலானார்கள். ஆதம்கானுக்கு வாழ்வில் தன்னை அடக்க சக்கரவர்த்தியே படையுடன் வருகிறார் என்ற செய்தி தெரியாமல் இன்ப சுகத்திலேயே மூழ்கியிருந்தான். பெரும்படையுடன் வந்து கொண்டிருந்த சக்கரவர்த்தியின் மனதில் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள் உதித்தன. அப்போது அவர் அல்லாஹ்வை நினைத்து கொண்டார்.
அவரது உள்ளத்தில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாரோ? காலம் காலமாக நீ ஆடிவரும் ஆட்டத்தினால் மானிட ஜாதியே நிலைகெட்டு தடுமாறி போகிறது. மிருகத்தை வேறாகவும் மனிதனை வேறாகவும் தானே படைத்தாய். இப்போது மட்டும் ஏன் இரண்டையும் ஒன்றாக்கி கொண்டிருக்கிறாய்? சுழன்று அடிக்கும் சூறைக்காற்று உயர்ந்து நிற்கும் மரங்களைத்தான் சாய்க்கும். ஆனால் உனது காற்று மல்லிகை செடியையும் முள்ளிச் செடியையும் ஏன் வேரோடு பிடித்து எரிகிறது? அப்பாவி மக்களையும் ஏன் அவமதிக்கிறாய்? என்ன பாவம் செய்தார்கள் என்று அலுத்து கொண்டு கோபம் தலைக்கேறிய நிலையில் மால்வா நகரை அடைந்து அரண்மனையில் வலது காலை எடுத்து வைத்தார். பாதுஷாவின் வருகையை தன் தாயின் மூலம் அறிந்திருந்த ஆதம்கான் ஓடோடி வந்து பாதுஷாவின் காலில் விழுந்து வணங்கி அவர் காலை கெட்டியாக பிடித்து கொண்டான் மன்னிப்பு வேண்டி. சாம்ராஜ்யம் தொடரும். காலை பிடித்த கயவனை காலால் எட்டி உதைக்க துணிந்தபோது அவசர அவசரமாக ஓடி வந்து இன்னொரு காலை பிடித்து கொண்டாள் வளர்ப்பு தாய் மகம் அனகா. தாயே, என்ன செய்கிறீர்கள்? முதலில் எழுந்திருங்கள் என்று அதட்டினார் பாதுஷா. இல்லை செகண்ட் ஷா, எனக்காக இந்த பாவியை மன்னித்து அருளுங்கள் என்று மன்றாடினாள். இந்நேரம் வேறு யாராக இருந்தாலும் அவரது சினத்துக்கு சின்னாபின்னமாகி இருப்பார்கள். போயும் போயும் இந்த மனித மிருகத்துக்கா மன்றாடுகிறீர்கள்? தாயே, இவன் செய்த அநியாயம் ஒன்றா இரண்டா? என் உப்பை தின்று கொண்டு முகலாய ராஜ்யத்திற்கே துரோகமல்லவா செய்து கொண்டிருக்கிறான் என்றார் மிகவும் காட்டமாக. பெற்ற மகனின் பாசம் அவன் செய்யும் அத்தனை கொடூரங்களையும் பொறுத்து கொள்ள செய்கிறது. மகனே, இந்த ஒரு முறை அவனை மன்னிச்சிருப்பா என்றாள் மகம் அனகா கண்களில் பொல பொலவென்று கண்ணீர் பெருக்கி. போகட்டும், மன்னிக்கிறேன். ஆனால் இந்த ஒரு முறை மட்டும் தான். அடுத்த முறை ஏதாவது செய்தான் என்று கேள்விப்பட்டேனென்றால் அவனது உயிர் உடலில் தங்காது என்றார் கோபமாக பாதுஷா. அப்போதுதான் அந்த இருவருமே கால்களை விடுவித்தனர். வாக்கு கொடுத்து விட்டார் பாதுஷா என்றால் அதிலிருந்து என்ன கஷ்டம் வந்தாலும் பின்வாங்க மாட்டார் என்பது அவர்களுக்கு நன்கு தெரியும். அரண்மனை உள்ளே அழைத்துச் செல்லப்பட்டார் பாதுஷா. அவருக்கு விதவிதமான உணவுகளையும் தயாரிக்கப்பட்டு பரிமாறப்பட்டன. இவருக்கு எப்படித்தான் எல்லா விஷயமும் உடனுக்குடன் தெரிந்து விடுகிறதோ என்று ஆதம்கானின் எண்ண ஓட்டமாய் இருந்தது. மிகுந்த கலக்கத்துக்கு ஆளாகியிருந்தான். பயந்தும் போயுமிருந்தான். பாதுஷா தம்மை மன்னித்தாரே தவிர இன்னும் அவர் நம்மீது கோபமாகத்தான் இருப்பார் என்பதை நன்கு அறிந்திருந்தான். எனவேதான் அவர் விருந்தில் பலமுறை அமரச் சொல்லியும் அமரவில்லை. தாய் மகம் அனகா மட்டும் பாதுஷாவோடு உணவு அருந்தினாள். உணவு வகைகள் ஏராளமான எண்ணிக்கைகளில் இருந்தாலும் ஏனோ அவரது உடல் ஏற்கவில்லை. அவரின் உள்ளமோ எரிமலை போல் எரிந்து கொண்டிருந்தது.
ஒரு அரசனின் கடமை நாட்டை மட்டும் தான் போரில் ஜெயித்து பிடிக்க வேண்டும். அதை விடுத்து ராஜாவே இல்லாத நேரத்தில் அந்நாட்டை பிடித்ததோடல்லாமல் மக்களை வேறு கொடுமைக்கு ஆளாக்குவது என்றால் என்னதான் இதயமே இல்லாதவனாக இருந்தாலும் இப்படியா செய்வது? இதில் யார் பெயர் கெடுவது? பாதுஷா என்பவரின் குணாதிசயங்கள் பற்றி எல்லா நாட்டினரும் அறிந்ததே. எப்போதும் நாட்டு மக்களின் மீது அதீத நம்பிக்கை உடையவர் என்று, அன்போடு அவர்களின் ஒவ்வொரு தேவைகளையும் பார்த்து பார்த்து செய்வார் என்று, அப்படி தன் புகழும் கீர்த்தியும் எல்லா நாட்டினருக்கும் பரவியிருக்க மால்வா தேசத்திற்கு மட்டும் இப்படி ஒரு அவல நிலையை கொடுத்து விட்டானே ஆதம் கான் என்று அவரின் மனம் பதறியது. உறக்கம் வராமல் இப்படியும் அப்படியுமாய் புரண்டார். மறுநாள் நீண்ட நேரம் கழித்து பஞ்சனையை விட்டு எழுந்தார் பாதுஷா. நன்றாக உறங்கியதன் விளைவாக அவரது மூளையில் பளிச்சென்று உதயமாயிற்று ஒரு திட்டம். ஆம், நான் மால்வா நகரில் கொள்ளையடித்த செல்வங்களை அவர்களுக்கே திருப்பிக் கொடுத்தால் என்ன? இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இதுவரை வரலாற்றில் எந்த அரசனுக்கும் ஏன் எந்த பேரரசனுக்கும் உதித்ததாய் சரித்திரத்தில் காணோம். ஆனால் அக்பர் பாதுஷாவிற்கு மட்டும் வினோதமான இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தோன்றியது. வேற்று அரசர்களாக இருந்திருந்தால் சுருட்டிய வரை லாபம் என யானையின் மீது ஏற்றிக்கொண்டு போய்விடுவார்கள் செல்வங்களை. ஆனால் பாதுஷா தான் மக்கள் தொண்டராயிரே, மக்களின் மகிழ்வு தானே தம் மகிழ்வு என்று நினைப்பவராயிற்றே. அது முகலாய சாம்ராஜ்ய மக்களாகட்டும் மால்வா தேசத்து மக்களாகட்டும் அனைவரையுமே சரிசமமாய் நினைக்கும் சுபாவம் கொண்டவரால்லவா அவர். அன்று மாலை அந்நகரில் அனைவரும் தெரிந்து கொள்ளும் வண்ணம் தண்டோரா போட்டார். முக்கிய வீதிகளில் முக்கியமானவர்களை அனுப்பி உரக்க குரல் கொடுத்து, யார் யாரெல்லாம் பொருளை இழந்தீர்களோ அவர்களெல்லாம் அரண்மனைக்கு வந்து அக்பர் பாதுஷாவிடம் பொருள்களை வாங்கிச் செல்லலாம், இது ஜலால் முகமது அக்பர் பாதுஷாவின் கட்டளை என்று அறிவிக்கச் செய்தார். இது என்னடா வேடிக்கையாய் இருக்கு, கொள்ளை போன் பொருள் மீண்டும் நமக்கே கிடைக்கிறதா என்று மக்கள் ஆங்காங்கே கூடி பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆச்சரியம்தான் இது, பாம்பு வாயில் போன தவக்களை உயிருடன் மீட்கப்பட்டால் பாதுஷாவின் கட்டளை இல்லாமலேயே கொள்ளையடித்திருக்கிறான், கட்டையில் போகட்டும் இந்த ஆதம்கான் என்று ஆதம்கானை அன்று இரவு முழுவதும் மால்வா நகர மக்கள் திட்டித் தீர்த்தனர். சுமார் ஒரு வாரத்திற்கு முன்பாக ஆதாம்கானுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த ஒரு மாதரசி இச்செய்தியை கேட்டு மனம் மகிழ்ந்தாள். தனது சாபம் ஒரே வாரத்தில் பலித்துவிட்டதே என்று சந்தோஷப்பட்டாள். அவளோ மூத்த குடியில் பிறந்தவள், நல்ல அழகி. அன்று அவளது கணவன் வியாபார விஷயமாய் வெளியூர் சென்றிருந்தான். அப்போது குடிபோதையில் அந்த வீட்டுக்கு வந்தான் ஆதம்கான். அவளை எப்படியும் இன்று அனுபவித்து விடவேண்டும் என்ற நோக்கத்துடன் அவனிடம் தனது அந்தரங்க ஆசையை வெளியிட்டான் ஆதம்கான். உடனே அந்த பெண் ஆதம்கானை ஓர் இருக்கையில் அமர வைத்தாள்.
சிவப்பு, ஆரஞ்சு, பச்சை வர்ணம் பாத்திரங்களில் ஒரே மாதிரியான மதுவை ஊற்றி ஒவ்வொன்றாய் கொடுக்கச் சொல்லிக் கொடுத்தாள். அவனும் குடித்தான். என்ன நடக்கும்? அடுத்த பாகத்தில் சாம்ராஜ்யம் தொடரும். ஹலோ விவர்ஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.